வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் மூன்று நண்பர்கள் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷ்னல் குட்டி கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான். அவன் மேலே ஏதோ ஒரு குற்றச்சாட்டு. அதனால் அரண்மனையிலிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. உன்னை விசாரிக்க வேண்டியிருக்கிறது, அதனால் அரண்மனை விசாரணை மண்டபத்திற்கு வந்து சேர் அப்படின்னு அரண்மனை ஆணை தெரிவித்தது. இவன் நம்மீது எந்த தப்பும் இல்லையே, நாம் எந்த தவறும் செய்யலையே அப்படின்னு நினச்சான். இருந்தாலும் அரசாங்க உத்தரவு இல்லையா, அதை அலட்சியம் செய்ய முடியுமா? போய் தான் தீரணும். தனியாக போவதற்கு அவனுக்கு தயக்கமாக இருந்தது. தன்னுடன் யாராவது துணைக்கு வந்து தனக்காக கொஞ்சம் வாதாடினா பரவாயில்ல அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. வக்கீல் மாதிரி ஒருவர் அவனுக்கு அப்போது தேவைப்பட்டார். யாரை அழைத்து கொண்டு போகலாம் அப்படின்னு அவன் யோசனை செஞ்சான். அவனுக்கு 3 நண்பர்கள் இருந்தாங்க. அதனால் அவர்களில் ஒருத்தனை அழைத்து கொண்டு போகலாம் அப்படின்னு அவன் முடிவு செஞ்சு ரொம்பவும் நெருக்கமான ஒரு நண்பனோட வீட்டுக்கு போனான். என்னை விசாரிப்பதற்காக அரண்மனைக்கு வர சொல்லி ஆணை வந்திருக்கிறது, நீ கொஞ்சம் எனக்காக அங்கே வந்து வாதாடணும், என் சார்பாக பேசணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டான். என்னால் வர முடியாது அப்படின்னு அந்த நண்பன் சொல்லிட்டான். ரொம்பவும் நெருக்கமாக நம்முடன் பழகி கொண்டிருந்த இவனே இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு நினைத்து நமது ஆள் என்ன பண்ணான்னா கொஞ்சம் வருத்தப்பட்டான். அடுத்ததாக இரண்டாவது நண்பனை போய் பார்க்குறான். இரண்டாவது நண்பன் என்ன சொன்னான் தெரியுமா? வர முடியாது அப்படின்னு சொல்லலை, வரேன், ஆனால் அரண்மனை நுழைவாயில் வரைக்கும் தான் வருவேன், அங்கேயே நின்று விடுவேன், அதற்கு மேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி அது வரையில் வந்து என்ன பிரயோஜனம்? கடைசி வரையில் நம்முடன் வந்து நமக்காக வாதாட வேண்டுமே, அதுதானே முக்கியம் அப்படின்னு இவன் நினச்சான். அதுக்கப்புறமா மூன்றாவது நண்பனை போய் பார்க்குறான். அந்த மூன்றாவது நண்பன் இவனுக்கு அதிக நெருக்கமானவன் இல்லை, இருந்தாலும் போனான். விவரத்தை சொன்னான். அந்த மூன்றாவது நண்பன் என்ன சொன்னான் தெரியுமா? ஒன்றுமே சொல்லலை. உடனே உதவி செய்வதற்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி இவனோட புறப்பட்டு விட்டான். கூடவே வந்தான். கடைசி வரைக்கும் வந்தான். ராஜாவின் முன்னால் நின்றான். இவனுக்காக வாதாடினான், பரிந்து பேசினான், விடுதலையும் வாங்கி கொடுத்துட்டான்.
இது ஒரு யூத கதை. இதில் உள்ள உட்கருத்து இதுதான். ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நண்பர்கள் இருக்காங்க. முதல் நண்பனுக்கு என்ன பேர் தெரியுமா? பணம். இரண்டாவது நண்பன் யார் தெரியுமா? சொந்தம். மூன்றாவது நண்பன் ஒருவன் செய்த நற்செயல்கள். கடைசியில் பணம் கூட வராது, சொந்தம் கல்லறை வரைக்கும் வரும். நற்செயல்கள் தான் நம் கூடவே வரும். மேலும் நமக்கு பின்னாலும் நம்மை பற்றி நாம் செய்த நற்செயல்கள் தான் சொல்லிக்கொண்டே இருக்கும். மனிதனாக பிறந்தவன் நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவது தான் இந்த கதையோட நோக்கம். எப்படி இருக்குது இந்த கதை? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் விரைவிலேயே சந்திக்கலாம். நன்றி.